வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல் வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதின்று காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல் வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு வைகை கரை காற்றே நில் வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல்லு திருக்கோவில் வாசலது திறக்கவில்லை திருக்கோடி பூஜையது நடக்கவில்லை தேவதையை காண்பதற்கு வழியுமில்லை தென்மொழியை கேட்பதற்கு இல்லை காதலில் வாழ்ந்த கண்ணிமருண் காவலில் வாடையில் கண்ணிவிடும் குண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம் குண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம் காதல் கிளி அவள் பாவம் காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீ காதோரம் போய் சொல்லு மா கோலம் போடுதற்கு வரவில்லையே அவள் கோலம் பார்ப்பதற்கு வழி இல்லையே ஜன்னலுக்கு நிலவு அவள் தோன்றவில்லை ஜாடையொளி சிந்த அவள் இன்று இல்லை நிலவினை மே அவளினை யாரோ வீட்டில் தடுக்க மேகமது விலகாதோ சுகமது நீங்காதோ மேகமது விலகாதோ சுகமது நீங்காதோ சோகமது நீங்காது காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரும் போய் சொல்லு வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு வண்ணன் மனம் மாறுதின்னு மங்கைதனை தேடுதின்று காற்றே பூங்காற்றே என் கண்மணியவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு நீ காதூரம் போய் சொல்லு நீ காதூரம் போய் சொல்லு